1/6/2025 ஞாயிறு சோமாசி மாறநாயனார் குரு பூஜை. திருவாரூர் பூந்தோட்டம் அருகே திருவம்பர் என்ற ஊரில் அந்தணர் குலத்தில் தோன்றியவர் மாறநாயனார். சிவபக்தி நிறைந்தவர். தினம் வேதத்தில் சொல்லியபடி வேள்விகள் பல செய்வார். சிறந்த சோம வேள்வியால் எம்பெருமானை வழிபட்டதால் இவர் சோமாசி மாற நாயனார் என்று அழைக்கப்பட்டார். இவருடைய காலத்தில் இருந்தவர்தான் தேவார மூவரில் ஒருவரான சுந்தரர். அவர் இறைவனோடு தோழமை கொண்டதை அறிவார் சோமாசி மாறநாயனார். அந்த சுந்தரரோடு தோழமை கொண்டு அவருடைய பரிந்துரையின் பேரில் சிவனை நேரில் அழைத்து யாகத்தின் அவிர்ப்பாகம் வாங்கிக் கொள்ள செய்ய வேண்டும் என்ற ஆசை வந்தது. சுந்தரரின் நட்பை பெறுவது எப்படி என்று எண்ணினார். அப்போதுதான் சுந்தரருக்கு தூதுவளை கீரை பிடிக்கும் என்பதை அறிந்தார். தூதுவளை கீரையை தினமும் பறித்து கொடுத்து அதன் மூலம் நட்பை வளர்க்கலாம் என்று தினமும் தூதுவளை கீரையை பறித்து வந்து சுத்தம் செய்து சுந்தரருக்கு கொடுத்து சென்றார். அதனால் சுந்தரருக்கு அவர் மீதான அன்பு அதிகரித்தது. ஒரு வழியாக சுந்தரரை நட்பாக்கி கொண்டார். மெல்ல தம் வேண்டுகோளை சுந்தரரிடம் தெரிவிக்க முதலில் தயங்கிய சுந்தரர் பிறகு ஏற்றுக்கொண்டார். சுந்தரர் வேண்டுகோளை இறைவனிடம் தெரிவிக்க, சரி, நான் அவிர்வாகம் வாங்கிக் கொள்ள செல்வேன். ஆனால் எப்பொழுது எந்த உருவில் செல்வேன் என்பதை சொல்ல முடியாது. அவர் என்னை எந்த உருவில் வந்தாலும் தெரிந்து கொண்டு அவிர்வாகம் தந்தால் நான் வாங்கிக் கொள்கிறேன் என்று உத்தரவாதம் தந்தார். அவருடைய உத்தரவாதத்தை மாறநாயனாருக்கும் சுந்தரர் தெரிவிக்க சிவனே நேரில் வந்து வேள்வி பயனை பெற்றுக்கொள்வது குறித்து மகிழ்ச்சி அடைந்தார். சோமாசி மாற நாயனாரின் வேள்வியில் இறைவனும் நேரில் வரப்போவதாக மக்களுக்கு சொல்லவும் வெள்ளமென திரண்டார்கள். வேத விற்பனர்கள் சூழ வேள்வி நடத்தும் போது 4 நாய்களை கையில் பிடித்தபடி வேடன் ஒருவன் யாகம் நடத்தும் இடத்திற்குள் வந்தான். இவனைக் கண்டு வேதியர்கள் ஓடினார்கள். ஆனால் சோமாசி மாறநாயனார் முதல் தெய்வமான விநாயகரை துதித்து யாகம் தடைபடாமல் இருக்க வேண்டினார். வந்திருப்பது இறைவனே என்று உணர்த்தினார் விநாயகர். சோமாசி மாற நாயனார் வேடன்தான் வேதன் என்று உணர்ந்து வரவேற்று அவருக்கு வேண்டிய அவிர்ப்பாகத்தை அளித்தார். அடுத்த நொடியில் நாய்கள் நான்கும் சதுர்வேதங்களாக மாற எம்பெருமான் உமையாளோடு இடப வாகனத்தில் காட்சி தந்து அருளினார். சிவத்தலம் தோறும் தரிசனம் செய்து எம்பெருமானின் திருவருளை பெற்று இறைவன் பாதத்தில் பணிந்தார். வைகாசி மாதம் ஆயில்யம் நட்சத்திரத்தில் இவருக்கு குருபூஜை. அந்த தினம் இன்று.